தாஜ்மஹால் டீயா?
எங்க போறோம்? இன்னொரு சொல்லு, நான் அதை கட் பண்ணிக்கிறேன்.
பார்லர் அடி பார்லர்.
மென்டல் ஃபெயிலே. அவ என்ன வேணா பண்ணலாம், என்ன வேணா கேட்கலாம், அப்படிதானே?
ஆமா.
ஏ பிள்ளை பிள்ளை பிள்ளை.
ஹை கைஸ், இன்னைக்கு என்ன vlog பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு என்னோட பர்த்டே. ஸோ பர்த்டே vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபைனலி கிளம்பியாச்சு. மணி நாலே கால் ஆகுது. ஹேர் செட் பண்ணிட்டு நாங்கள் எங்கே போகிறோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அட மென்டல் ஃபெயிலே.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு ரொம்ப டிலே ஆயிடுச்சுங்க. ஆக்சுவலாக ரொம்ப டிலே ஆயிடுச்சு. சரி ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு போய்கிட்டே இருக்கலாம், போய்கிட்டே இருந்துட்டு எங்கே போகலாம் அப்படின்றத போகிற வழியிலேயே பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் முடிவு பண்ணியிருந்தேன். இன்னுமே பிளான் பண்ணல. அது அப்படியே ஹை சொன்னால் நானும் அப்படியே ஹை சொல்லிவிட்டு கொஞ்சம் கேமராவை எங்கே செட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஆங்கிள் பார்த்துட்டு இருந்தேன். பெருசாக எனக்கு வந்து கேமராவை செட் பண்ணவே தெரியலை, கையிலேயே வச்சு எடுத்தேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா பார்லருக்கு போய் ஃபர்ஸ்ட் என் ஹேரை செட் பண்ண போகிறோம். ஹேர் ரொம்ப கேவலமாக இருக்குது ஹெட் பாத் எடுத்த உடனே. ஸோ ஹேரை போய் செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கே போகலான்னு பார்க்கலாம்.
Don't mind, என்ன பேசணும்னு தெரியல, அதனால போஸ்ட் கொடுத்துட்ருக்கோம்.
நான் இன்னைக்கு என்ன பண்ணாலும் சித்திக்கு திட்ட மாட்டான். என்ன சித்திக்குமா, அப்படிதானே?
ஆ.
நான் என்ன பண்ணாலும் திட்ட மாட்டான், அப்படிதானே?
ஆமா.
ஆஹ் அவ என்ன வேணா பண்ணலாம், என்ன வேணா கேட்கலாம், அப்படிதானே?
ஆமா.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
ஏன்டா வீட்லயே தூங்கிருக்கலாம்ல.
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
ஆமா, பார்லர் போய் ஹேர் செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சித்திக்கு வந்து எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். என்ன சித்திக், என்ன சர்ப்ரைஸ்?
ம். சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன், ஆனா உங்களுக்கு காட்டுவோம், அதுதான் அந்த சர்ப்ரைஸ் இல்ல?
அதான் சொல்றேன்.
சரி, ஹாய் சொல்லு.
தென் பார்லரில் வந்துட்டு ஹேர் மட்டும் செட் பண்ணிட்டேன். பெருசாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸே தெரியாது, அந்தளவு தான் செட் ஆயிருந்தது.
எனிவே போய் பண்ணியாச்சு. பெருசா நிக்காது உங்களுக்கு அப்படின்னாங்க.
ம்.
சரி பார்க்கலாம், நம்ம எப்படி பியூட்டிஃபுல்லா தானே இருக்கேன் நானு. ஆ ஏன் மேன்
ம். காத்தோட்டமா
அது புஜுக்கு புஜுக்கு எங்க போக போறோம்? பாதி நாள் முடிஞ்சிருச்சு. நான் பிறந்து பாதி நாள் ஆயிருச்சு.
ஆமா.
ஆனா இதுவரை நான் ஒரு சர்ப்ரைஸ் கூட எனக்கு தரல. சரி எங்கேயாவது போயிட்டு பார்க்கலாம், வேற என்ன பண்றோம்.
Two thousand years later.
அது அம்மா கிஸ் கொடு. அம்மாடி அம்மாடி.
ஸோ ஃபைனலி பர்த்டே செலிப்ரேஷனுக்கு வந்தாச்சு. எப்பயும் போல் வழக்கம் போல் என் ஹஸ்பண்ட் கேக் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இது ரொம்ப சர்ப்ரைஸு. யூடியூப் சிம்பிள் வச்சு இவ்வளோ சப்போர்ட்டிவாக ஹஸ்பண்ட் இருக்கிறது தாங்க நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஃபார் சக்ஸஸ்னு நான் சொல்லுவேன். ஆக்சுவலி வந்துட்டு கேக்கில் வந்து நேம் வந்து தப்பாக பிரிண்ட் பண்ணிட்டாங்க. என்னோட நேம் சிந்துஜா, சிந்தியான்னு பண்ணிட்டாங்க. ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து கரெக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் குட்ரா நான் நல்லா அழகாக பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். ஆக்சுவலாக அது வந்து சாக்லேட் மேலே இருந்ததுனால எங்களால் சுத்தமாக அதை வந்துட்டு கரெக்ஷன் பண்ணவே முடியல. ஆக்சுவலாக போன பர்த்டேக்கு இதே மாதிரி தாங்க என்னோட நேம் வந்து வேறு என்னமோ சிந்து சிந்துயா என்னமோ போட்டிருந்தாங்க. இந்த பர்த்டேக்கும் அதே மாதிரி தான் இருந்தது.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஏன்டா மூஞ்சி அப்படியே வச்சிருக்க?
ஆக்சுவலாக இதில் தெரியுதான் தெரியல, கேண்டில் ஊதவே மறந்துட்டேன். கேக்கை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எந்த வயசில் பர்த்டே வந்தாலும் பர்த்டே பர்த்டே தான், அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். யாருக்கெல்லாம் அப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை தடவை கேக் வெட் வெட்டினாலுமே சலிக்கவே சலிக்காது. அந்த பர்த்டே வைப் இருந்துக்கிட்டே இருக்கும் எனக்கெல்லாம். எல்லாருக்கும் கேக்கை ஊட்டியாச்சு. ஊட்டினதுக்கப்புறம்
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
பொக்கே வாங்குறது பெருசு இல்லை, அதை முட்டி போட்டு கொடுக்கணுமா இல்லையா, அதான் ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கேன்.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
ஃபைனலி நீல் டவுன் பண்ணி அப்படியே பொக்கையும் கொடுத்துட்டாங்க. ரொம்ப ரொமான்டிக்காக கிஃப்ட் பண்ணாங்க. ஸோ என்னதோ ரொமான்டிக்காக இருக்க போது அப்படின்னு சொல்லி எக்ஸைட்மெண்ட் வந்து பீக்குக்கு போயிடுச்சுங்க. ஏன்னா என்றைக்கோ ஒரு நாள் நான் கேட்டேன், நான் ஹஸ்பண்ட்ஸ்க்கெலாம் ஞாபகம் இருக்கிறதே பெருசு, என்றைக்கோ ஒரு நாள் நம்ம என்னமோ கேட்டிருக்கோமே, நம்ம ஹஸ்பண்ட் என்ன கொடுக்க போகிறாங்கன்னு பார்த்தா
My patience is waning, is this entertaining?
Taj Mahal டீயா? நீங்க தாஜ்மஹால் பதிலா தாஜ்மஹால் டீ வாங்கி கொடுத்தீங்களோ அப்பவே நீங்க ஒரு அரிய வகை உயிரினம் தான். மாதிரி ஆளுங்கெல்லாம் இப்படி பப்ளிக் பிளேஸ்ல நடமாடக்கூடாது, ரொம்ப கரப்ட் ஆயிடுவீங்க. மியூசியத்திலே இருங்க, இதே போஸ்ட்ல இருங்க.
ஆக்சுவலி என்றைக்கோ ஒரு நாள் வந்து இந்த ஸ்டாச்சு வாங்கணும்னு சொல்லியிருந்திருக்கேன். பட் ஸ்டில் அது இவ்வளோ ஞாபகம் வச்சு பர்த்டே அன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்தது எனக்கு பயங்கர டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. புண்பற்ற நெஞ்சை கிரில் சிக்கன் சாப்பிட்டு ஆற்றுன்ற மாதிரி நானும் என் பையனும் கிரில் சிக்கன் சாப்பிட்டுட்டு அந்த பர்த்டேயை, அதாவது அந்த நாளை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. டூ டேஸ் ஆஃப்டர் வந்து எனக்கு இந்த மாதிரி வுட்டில் வந்து கிராஃப்ட் பண்ணி என்னோட பையனோட ஃபோட்டோவும் என் ஃபோட்டோவும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டு என்னோட டுவெண்ட்டி சிக்ஸ்த் பர்த்டே இப்படி தான் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. நம்ம சேனலில் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.